நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோகன். இது turigaijalam யூடியூப் சேனலில் இருந்து. நண்பர்களே, இன்னைக்கு இந்த காணொலி பயிற்சி எது பற்றியது அப்படின்னா, இது ஒரு Civil Engineering துறை சார்ந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமானத்துறை சார்ந்த ஒரு காணொளி. இந்த காணொளியில் சில முக்கியமான நிகழ்வுகள் பேச இருக்கின்றோம். நீங்கள் நம்மளுடைய ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே இந்த stirrups காலம் மற்றும் பீம்களுக்கு வளைக்கக்கூடிய இந்த stirrups பற்றி இன்றைக்கி கொஞ்சம் இந்த டாப்பிக்கில் நான் உங்களோட முக்கியமான சில விஷயங்கள் பேசுகிறேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம பல சைட்டுகளில் நான் பார்த்துருக்குறேன். அந்த பார்த்ததில் இந்த 90 டிகிரி ஹூக் வந்து பயன்படுத்துறது வழக்கமாகவே இருக்குது. ஸோ 135 டிகிரியை வந்து நம்ம டிசைன் engineer அதை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாலும், ஹூக் 135 டிகிரிக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாலும், ஸோ வேலையாட்கள் அதை சரியாக பண்ணுறதில்லை அப்படின்றத நான் முழுமையான கவனத்தில் வச்சுக்கிட்டேன். ஒரு சில இடங்களில் அதை சரியாக பயன்படுத்தியிருக்காங்க சில இன்ஜினியர்ஸ். அந்த நம்மளுடைய BIS கோடை வந்து சரியாக வந்து பயன்படுத்துகிறீங்க. ஸோ உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். ஸோ இதை செய்யாத அந்த மேஸ்திரிகளாக இருக்கட்டும் அல்லது பில்டர்ஸாக இருக்கட்டும், சில சில தொழில்நுட்ப வேலையாட்களாக இருக்கட்டும், இதனுடைய இம்பார்ட்டன்ட் பற்றி இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் நம்ம பேச இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய சேனல் turigaijalam. இந்த சேனலில் நம்ம கோரல் ட்ரா சம்மந்தமான கிராஃபிக் டிசைன் டியூட்டோரியல்ஸ் கொடுக்குறோம். ஸோ அந்த நிகழ்வுகளில் இந்த கோரல் ட்ராலே நம்ம இந்த மாதிரியான Civil Engineer சார்ந்த சில டிராயிங்ஸுகளையும் பண்ணி அதுக்குண்டான சில அனுபவபூர்வமான சில விளக்கங்கள் உங்களோட பேச இருக்கின்றோம். அதனால் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கலாம் அப்படின்றதை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நம்ம இந்த டியூட்டோரியலை விரிவாக பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, ஏன் 135 டிகிரிக்கு கண்டிப்பாக ஊக் வேணும் அப்படின்ட்டு இந்திய தர நிர்ணய சபை 2001க்கு அப்புறம் இதை கட்டாயப்படுத்தியிருக்கு. இது யாருக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்திய தர நிர்ணய சபை வந்து 2001க்கு அப்புறம் இந்த 135 டிகிரி ஊக்கு வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷனில் ஸ்டிரப்ஸ்களில் இது இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு நம்மளுடைய கம்பி வளைக்கும் நண்பர்கள், சரியாக வந்து புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல இன்ஜினியர்ஸ் என்ன சொன்னாலும் இதை வந்து இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இது 10D, அதாவது 10D 12D அந்த மாதிரி ரேஷியோவில் வந்து டிசைன் engineer கொடுத்துருப்பாங்க. 12D அந்த அளவு 10D அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறப்போ அவ்வளோ லென்த்துக்கு வந்து ஹூக் லென்த் உள்ளே இருக்கணும் அப்படின்றது நோட்ஸ் உங்கள் டிராயிங்கில் வந்து டிசைன் engineer டிராயிங்கில் நோட்ஸாக கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்தும் நீங்கள் அதை சரியாக கவனிக்காமல் இருந்துக்கலாம். ஸோ இந்த டியூட்டோரியலில் நான் என்ன பேச இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதனுடைய சில முக்கியமான பயன்பாடுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ கட்டுமான உறுப்புகளில் 135 டிகிரி ஹூக் பாதுகாப்பானது என்று ஏன் கருதப்படுகிறது? ஸோ இந்த கொஸ்டினுக்கு நமக்கு சில விளக்கங்களை நம்ம இங்கே பார்க்கலாம். மேம்படுத்தப்பட்ட பிடிப்பு மற்றும் இணைப்பு திறன். 135 டிகிரி ஹூக் கான்கிரீட்டுடன் அதிக பரப்பளவில் தொடர்பு கொள்வதால் 90 டிகிரி ஹூக்கை விட 40% அதிக பிடிப்பு வலிமையை வழங்குகிறது. இது ரீபார் நழுவுவதை தடுக்கிறது. குறிப்பாக நிலநடுக்கம் போன்ற இழுவிசை சுமைக்கு மேலதிக பாதுகாப்பை தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 90 டிகிரி ஹூக்கை விட 40% இது வந்து ஸ்ட்ரென்த்துக்கு வந்து stirrups கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து இன்னொரு பெனிஃபிட்ஸை பார்ப்போம். நிலநடுக்க எதிர்ப்பு திறன் இதை ஏன் சொல்கிறாங்க? நிலநடுக்க பகுதிகளில் இந்த ஹூக் கட்டாயப்படுத்துவதற்கு முக்கிய காரணங்கள் அதன் வடிவமைப்பு. ஸோ இந்த டிசைன் வந்து 2001ஆம் ஆண்டு குஜராத் நிலநடுக்கத்தின் போது இந்த வகையான வடிவமைப்புகளில் 135 டிகிரி இந்த கோணத்தில் stirrups வளைச்சு கட்டி எழுப்பின அந்த கட்டுமானங்கள் குறைந்தபட்ச சேதத்தோட நிலைத்திருந்தது அப்படின்னு நமக்கு ஒரு புள்ளி விவரம் கொடுக்குது. அதே 1993 90 டிகிரி ஹூக்குகளை பயன்படுத்திய கட்டிடங்கள் மகாராஷ்டிரா அந்த நிலநடுக்கத்தில் 3x அதிக சேதத்தை சந்திச்சிருக்கு அப்படின்னு நமக்கு இந்த தரநிர்ணய புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ அதனால 2001க்கு அப்புறம் இந்திய தர நிர்ணயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா IS 10139 0. இங்க பாருங்க, இந்த IS code 13920 2016 அப்படின்னு இவங்க இதை என்ன பண்றாங்கன்னா கட்டாயப்படுத்துறாங்க. இந்த மாதிரி தான் stirrups வளைச்சு நீங்கள் பீம் கட்டணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்க அதை தடை செஞ்சுருக்காங்க. 90 டிகிரி ஹூக்கை வந்து அதுக்கப்புறம் தடை செஞ்சுருக்காங்க.
ஏன்னா இது இந்த 1993 மகாராஷ்டிரா நிலநடுக்கத்தில் அதிக சேதத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அந்த சேதங்களில் பார்க்குறப்போ இந்த 90 டிகிரி வளைக்கப்பட்ட 90 டிகிரி ஹூக், இதனுடைய லென்த்து 90 டிகிரியில் வைக்கப்பட்டு வளைக்கப்பட்ட ஹூக் வந்து அதிகமான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் இந்த 2001 மகாராஷ்டிரா நிலநடுக்கத்துக்கு அப்புறம் ஒரு முடிவு பண்ணுறாங்க தரநிலை சபை. அவங்க வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக இனி 135 டிகிரி உள்ள வந்து ஹூக் கொண்டு வர, ஹூக் பயன்படுத்தணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அந்த அந்த குறிப்புகள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனோட பெனிஃபிட்ஸையும் நம்ம பார்த்துருக்கோம். நிலநடுக்க எதிர்ப்பு திறன். நிலநடுக்க பகுதிகளில் இந்த ஹூக் கட்டாயப்படுத்துவதற்கான முக்கிய காரணம் வடிவமைப்பு. 135 டிகிரி வளைவு நிலநடுக்கத்தின் போது ஏற்படும் குலுங்கல்களால் திறக்கப்படுவதை தடுக்கிறது. அதாவது இந்த டைஸ் வந்து ஓப்பன் ஆகாம இது தடுக்குதாங்க. 90 டிகிரி வந்து ஓப்பன் ஆயிருது. ஸோ இங்கே அதே தான் வந்து இந்த கேலி சித்திர படமும் உங்களுக்கு காட்டியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிருக்கு. இந்த கேலி சித்திர படங்களும் உங்களுக்கு காட்டப்பட்டது அதுக்கு தான். ஸோ இந்த 135 டிகிரி ஹூக் வந்து இந்த ஸ்டிரப்ஸை வந்து ஃபுல்லாக வந்து லாக் பண்ணியிருக்கு. அதனால இந்த காலம் வந்து இந்த மாதிரி விரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு தடுக்குது. ஸோ நம்ம மீண்டும் வந்து இந்த 135 டிகிரி ஹூக் வளைக்கணும் வளைக்கணும்னு நிறைய சைட்டுகளை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அது சரியாக பயன்படுத்துறதில்ல. அவங்க சொல்கிற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ராடு உள்ளே விட்டு கட்டுறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது, கோக்குறதுக்கு கஷ்டங்க இருக்குது. ஸோ அப்படின்னு அவங்களுடைய கஷ்டம் தான் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஃபிட்டர்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம Civil Engineer என்ன உங்களுக்கு சொல்கிறாங்களோ அந்த நோட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அவங்க தான் இந்த மாதிரி கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஸோ அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்ஜினியர்ஸ் எல்லாமே நாங்கள் கோடை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி தான் எல்லாமே ஒரு வரமுறைப்படுத்தி தான் இங்கே வேலை நடக்குது. ஏதோ நீங்களும் நானும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணுறதில்ல. இது எல்லாமே இந்திய தரநிலை சபை இதை எப்படி செய்யணும் அப்படின்னு நமக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருக்கு. அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி தான் அனைவருமே இந்த தொழில் செய்கின்றோம். அதனால் இந்திய தரநிர்ணய சபை நமக்கு என்ன கட்டுமானத்துறை சார்ந்த வழிகாட்டுதல் குறிப்புகள் கொடுத்துருக்கோ அதை சரியாக பயன்படுத்தி கட்டுமானத்துறையில் அந்த வேலைகளை திறம்பட மேற்கொண்டு ஒரு நல்ல பணித்திறனை வழங்குமாறு கட்டுமானத்துறை சார்ந்த நண்பர்கள், அதாவது கம்பி வளைக்கும் நண்பர்கள், ஃபிட்டர்கள், மேஸ்திரிகள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். என்ன டிசைன் engineer கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். உங்களுடைய சிரமங்களை நீங்கள் அதில் புகுத்த வேண்டாம். நமக்கு கிளைண்டோட பாதுகாப்பும் மக்களின் உயிரும் மக்களுடைய உயிர் பாதுகாப்பும் நமக்கு முக்கியம். நிலநடுக்கம் நம்ம பகுதியில் வராது அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த பகுதியில் வேணால் இயற்கை சீற்றம் நிகழக்கூடும். அது மாதிரியான சூழ்நிலைகளில் நம்ம அந்த மாதிரி கட்டுமானத்தில் இந்த மாதிரியான வழிகாட்டுதல்களை சரியாக பின்பற்றணும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 காணொலிகள் தொடர்ந்து இதனை தொடர்ந்து உங்களுக்கு வழங்கி இருக்கின்றது. இதில் இந்த டாப்பிக்கில் இந்த ஸ்டிரப்ஸை பற்றினதான் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த 90 டிகிரி ஹூக்குகள் எளிதில் திறந்துவிடும் ஆபத்து உள்ளதால் கட்டமைப்பு இடிந்து விழும் அபாயம் 70% வரை அதிகரிக்கிறது அப்படின்னு ஒரு புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. காங்கிரீட் உரிதல் எதிர்ப்பு. வெளிப்புற கட்டமைப்புகளில், அதாவது காலம் அண்ட் பீம் இதனுடைய ஜங்ஷன்ல காங்கிரீட் உரிதலாலும் 135 டிகிரி ஹூக் தொடர்ந்து செயல்படும். இது குறிப்பாக மழை, வெப்பம் நேரடியாக படும் பகுதிகளில் முக்கியமானது. ஏனெனில் 90 டிகிரி ஹூக்குகள் உரிதல் ஏற்பட்டவுடன் செயலிழக்கும். அதாவது இந்த காங்கிரீட் இந்த இடத்துல விரிசல் ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் அதனுடைய செயல்பாடை அதை இழக்கும் அப்படின்னு நமக்கு அந்த குறிப்புகள் சொல்லுது. ஸோ ஷியர் விசையை கட்டுப்பாடு. அதிக ஷியர் விசையை பிராந்தியங்களில், அதாவது பாலம், உயர்மாடி கட்டிடங்கள், இந்த ஹூக் சுமைகளை சீராக பகிர்ந்தளிக்கிறது. இதன் விளைவாக காங்கிரீட்டில் வெடிப்புகள் ஏற்படும் ஆபத்து 35% குறைகிறது அப்படின்னு ஒரு சொல்லுது. கட்டமைப்பின் ஆயுட்காலம் 20 முதல் 30% வந்து அதிகரிக்குது. ஸோ கட்டமைப்போட ஆயுட்காலம் இந்த மாதிரி டிசைனை நம்ம பண்ணுறப்போ 20லேருந்து 30% கூடுது அப்படின்னு சொல்கிறப்போ ஏன் இதை நம்ம வந்து பண்ணுறதில்ல? சைட்டில் நான் பண்ணுறவங்க சரியாக பண்ணுற அந்த லேபர்ஸை வந்து நம்ம எதுவும் சொல்லலை. ஸோ இதை சரியாக வந்து பண்ணாமல் ஏனோ தானோ அப்படின்ட்டு. ஸோ இங்கே சில வடிவங்களை உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். ஸோ பாருங்கள், இந்த ஹூக் பாருங்கள், இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து இதனோட ஹூக் லென்த் வந்து பர்ஃபெக்டாக இல்லை. ஸோ இந்த தர நிர்ணயம், அதாவது 13920 2016 இந்த IS கோடில் என்ன சொல்லியிருக்காங்க, குறைஞ்சபட்சம் 6D வந்து ஹூக் லென்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறைஞ்சபட்சம் ஹூக் லென்த் கூட கிடையாது. ஸோ இதனோட இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்குங்க. ஸோ 20லேருந்து 30% இது வந்து அதிக வலிமைத்தன்மையை கொடுக்கறது அப்படின்றனால அந்த ஹூக் லென்த்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதே போல் இந்த 135 டிகிரியை வந்து கரெக்டாக வந்து கொடுக்கணும். ஸோ 135 டிகிரி கொடுக்க சொன்னால் அதுலேயும் ஒரு சோம்பேறித்தனம் எப்படின்னு பாருங்கள், இப்படி வந்து விரிச்சிடுறது. ஏன் இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்தால் அவங்களுக்கு அந்த வேலை பளு அதிகமாயிருதாமா. ஸோ இதுக்கும் இதுக்கும் பாருங்கள், இது கரெக்டாக வந்து 135 டிகிரியில் வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் டையில் வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க. 135 டிகிரி அப்படின்னா கரெக்டாக 135 டிகிரிக்கு ஆங்கிள் கொண்டு வாங்க. ஸோ இந்த 135 டிகிரி எப்படி வளைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு அது சரியாக தெரியல அப்படின்னா, ஸோ அனுபவம் வாய்ந்தவர்கள் இதை சரியாக இப்போ செய்கிறாங்க. அனுபவம் இல்லாதவர்கள், இது பற்றிய புரிதல் இல்லாதவர்கள் இது போன்று தொடர்ந்து செய்கின்றார்கள். இன்ஜினியர்ஸ் சொன்னாலும் அதை சரியாக வந்து கம்பி வளைக்கும் ஃபிட்டர்கள் சரியாக செய்கிறதில்லை அப்படின்ற குறிப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் நம்ம பார்த்துருக்கோம், சைட்டுகள்லாம் நம்ம இதை வந்து பார்த்து கவனிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஊக்கு விரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. 135 டிகிரி கோணம் அப்படின்னா அதை சரியாக பயன்படுத்தணும். ஸோ இந்த 135 டிகிரி கோணத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது ஒரு சில சிறிய வந்து குறிப்புகள். ஏன்னா நம்ம இது டிசைனில் வந்து நம்ம போட முடியும். ஸோ குறிப்புகளில் உங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால், ஸோ நீங்கள் இங்கே ஊக்கு இருக்குது 9 இன்ச்சு வந்து நீங்கள் காலத்தோட 9 இன்ச்சு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது stirrups வந்து நீங்கள் 16 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு அந்த மாதிரி வளைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே 7 இன்ச்சு இருக்குதுன்னா இந்த 7 இன்ச்சு இங்கேருந்து நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க. ஸோ பாருங்கள், இங்கேருந்து இங்கே 7 inch outer to outer measure பண்ணுறீங்க. அப்போ 7 இன்ச்சு இருக்கா, அந்த 7 இன்ச்சு வந்து இங்கேருந்து 7 இன்ச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மூளை ரெண்டுமே 45 டிகிரி கோணத்தில் சந்திக்கும். ஸோ இந்த 45 டிகிரி கோணத்தில் சந்திக்கிற மாதிரி தான் இதை வளைச்சிங்க அப்படின்னா, ஸோ இங்கேருந்து இப்படி வர்றப்போ இதுலேருந்து இந்த ஹூக்கு இப்படி சுற்றி வர்றப்போ 135 டிகிரி சரியான கோணத்தில் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி சரியாக 135 டிகிரியில் வளைச்சிக்கணும், வளைச்சி இதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இதை வந்து இந்த வேலையை சரியாக பண்ணுறதுக்கு நமக்கு IS 13920 2016லேயும் வந்து நிறையா விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த பிஎஸ் கோட் புக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ சைட் இன்ஜினியர்ஸ் வந்து இதெல்லாம் வந்து சரியாக கவனித்து அவங்கள வந்து நீங்கள் திருத்துங்க. சரி, அதாவது நீங்கள் சலுகை கொடுக்குறனால தான் அவங்க தொடர்ந்து இந்த தவறுகளை பண்ணுறாங்க. அதனால இந்த வேலையில் இந்த சலுகை கொடுக்குறதெல்லாம் எதிர்க்கக்கூடாது, கண்டிஷன் பண்ணணும். அதாவது படிக்காத பசங்களை சரியாக வந்து படிக்க வச்சு தேர்ச்சி அடைய வைக்கிற ஒரு சிறந்த மாஸ்டர்களாக தான் நம்ம சிவில் இன்ஜினியர்ஸ் இருக்கணும். ஸோ அவங்களுக்கு தெரியாது. ஸோ தெரியாட்டியும் நீங்கள் இதை வந்து சரியாக பண்ண சொல்லி சைட்டில் நின்று இந்த வேலையெல்லாம் சரியாக கவனிக்கணும். நிறைய கவனிக்கிறது இல்லை, ஏதோ வந்து சம்பளம் வாங்குகிறோம், நமக்கு மேலே இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நமக்கு சம்பளம் கொடுக்குது அப்படின்றக்காக சம்பளத்தை வாங்கிட்டு கடமையை செய்ய தவறாமல் இது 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 போன்ற தவறுகளை எல்லாம் திருத்தும் பட்சத்தில் நம்ம கட்டுமான துறையில் நம்மளுக்கு அந்த தர நிர்ணய கோடு என்ன சொல்லியிருக்காங்களோ அது போன்று சிறப்பான ஒரு வேலைகளை வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு கொடுக்க முடியும். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஸோ அதே போல் அமெரிக்கன் ஆக்ட் என்ன சொல்லுது, 318-19 இந்த 135 டிகிரியை வந்து கட்டாயப்படுத்தியிருக்கு. நம்ம SP34 கோடு புக்கில் கூட இந்த 135 டிகிரி சம்மந்தமான ஹூக் சம்மந்தமான நிறைய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் நான் பல வீடியோக்களில் வந்து பேசியிருக்கிறாங்க, இருந்தாலும் தொடர்ந்து நான் இதை உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், வேரியபிள் டைப் ஒரு பக்கம் ஹூக் வந்து இந்த மாதிரி லென்த்தாக இருக்குது, இன்னொரு பக்கம் கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா ராடு கட்டிங் லென்த்து. கட் பண்ணுறவங்க சரியாக வந்து ராடை கட் பண்ணணும். இப்போ ஒரு ஸ்டிரப்ஸுக்கு வந்து இவ்வளோ இன்ச்சுக்கு வந்து கட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு 53 இன்ச்சு அந்த மாதிரி கட் பண்ண சொல்கிறாங்க. 54 இன்ச்சுக்கு ராடு கட் பண்ணணும் அப்படின்னா 54 இன்ச்சு சரியாக கட் பண்ணி கொடுங்க. உங்களுடைய அந்த கட்டிங் பண்ணுறவங்களுடைய அலட்சியத்தினால அவங்க பண்ணுற தப்புனால இந்த ஹூக்கோட இந்த லென்த் வந்து கம்மியாகி போகுது. ஒரு சைடு லென்த் வருது, ஒரு சைடு லென்த் வரல. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஈக்குவலாக இருக்கணும். ரெண்டு ஹூக்கும் ஈக்குவலாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி செய்யப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன்கள் இங்கே நீங்கள் கட்டுமானத்தில் இங்கே பார்க்கலாம், பீம்களை கட்டியிருக்காங்க. ஸோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு 10 mm ராடில் வந்து ஸ்டெரப்ஸை வளைச்சி கரெக்டாக அந்த 75 mm ஹூக் லென்த்தை வந்து கொடுத்துருக்காங்க. 10D கொடுத்துருக்குறாங்க. நம்ம 8Dயில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. 60லேருந்து 16D வரைக்கும் ஹூக் வந்து நம்ம கொடுக்க சொல்லி ரூல் இருக்குது. நம்ம 60லாம் இப்போ பயன்படுத்துறதில்லை, ஏன்னா இது வந்து டிஃபார்ம்டு பார் டார் ராடு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். HOSD பார் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ HOSD பார் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு ஒரு 10D அல்லது 12D அதுக்குள்ளே வந்து நம்ம கொடுத்தா போதும் அப்படின்ட்டு சொல்கிறது. அதனால் நம்ம மினிமம் 10D maximum வந்து ராடோட கிரேடை பொறுத்து அதனுடைய ஹூக்கோட 10Dயா 12Dயா அப்படின்றத டிசைன் engineer நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த டிசைன் இன்ஜினியரோட கோடை நம்ம சரியாக வந்து ஃபாலோ பண்ணி வேலை செய்யணும் அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். இது நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஆல்டர்னேட்டில் வந்து போடணும். ஹூக்கை ஆல்டர்னேட்டில் இங்கே ஒரு பக்கம், அதுக்கு எதிர்பக்கம், அப்படி ஆல்டர்னேட்டில் போடணும். அப்படி ஆல்டர்னேட்டில் போட்டால் தான் ஷியர் விசையை அது கட்டுப்படுது. அதிக ஷியர் விசையை பிராந்தியங்களில் இதன் பிராந்தியங்களில் பாலங்கள், உயர்மாடி கட்டிடங்கள் இந்த ஹூக் சுமைகளை சீராக பகிர்ந்தளிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். பன்னாட்டு தர நிர்ணயங்களில் பரிந்துரைகள் IS 13920 தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்ல. இந்தியா மற்றும் ஆக்ட் 318-19 அமெரிக்கா போன்ற தர நிர்ணயங்கள் நிலநடுக்கம் பாதிக்கக்கூடிய பகுதிகளில் 135 டிகிரி ஹூக்கை கட்டாயப்படுத்துகின்றன. இதன் பின்னுள்ள தரவுகள்: 90 டிகிரி ஹூக்குகளை பயன்படுத்திய கட்டிடங்கள் 1993 மகாராஷ்டிரா நிலநடுக்கத்தில் 3x அதிக சேதத்தை சந்தித்தன. நான் ஏற்கனவே சொன்னதுதான், அந்த குறிப்பு தான் இங்கேயும் கொடுத்துருக்கு. 135 டிகிரி ஹூக் உள்ள கட்டிடங்கள் 2001 குஜராத் நிலநடுக்கத்தில் குறைந்தபட்ச சேதத்துடன் நிலைத்திருந்தன அப்படின்றது சொல்றாங்க. 135 டிகிரிக்கும் 90 டிகிரிக்கும் உள்ள ஒப்பீடுகளை கொடுத்துருக்காங்க. ஒப்பீடுகளை அதனுடைய அம்சங்கள் பார்க்கலாம். நிலநடுக்க எதிர்ப்பு 135 டிகிரி ஹூக்கு எத்தனை நட்சத்திர புள்ளிகள் கொடுத்துருக்காங்கன்னா 5 நட்சத்திர புள்ளிகள் கொடுத்துருக்காங்க, அதாவது சிறந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இதே 90 டிகிரி ஹூக்கு 2 நட்சத்திர புள்ளி கொடுத்துருக்காங்க, ஆபத்தானது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் உரித்தல் எதிர்ப்பு அதுக்கு வந்து இதனுடைய செயல்பாடுகள் தொடர்கிறது. அதே 5 புள்ளிகள் அதனுடைய அந்த செயல்பாடு கண்டினியூவாக இருக்குது. 90 டிகிரி ஹூக்குக்கு ஒரே ஒரு நட்சத்திர புள்ளிகள் கொடுத்து செயலிழக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய உரித்தல் எதிர்ப்பு செயலிழக்கும் 90 டிகிரிலன்னு கொடுத்துருக்கு. ரீபார் நழுவுதல், இந்த ரீபாரை வந்து நழுவுறதுக்கு இங்கே கட்டுறப்போ இந்த ரீபார் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த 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 இதுக்குள்ளே கட்டுறப்போ, இப்போ இந்த ரீபார் கட்டிட்டோம், இதுக்குள்ளே வச்சு கட்டிட்டோம்னா இந்த ரீபார் நழுவுறது வந்து அதுக்கு 4 புள்ளிகள் கொடுத்துருக்குறாங்க. 135 டிகிரி ஹூக்கில் 4 நட்சத்திர புள்ளிகள் கொடுத்து அரிது அப்படின்னு கொடுத்துருக்கு. அதே 90 டிகிரி ஹூக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 நட்சத்திர புள்ளிகள் கொடுத்து அதிக ஆபத்து அப்படின்னு அந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அதே போல் தர நிர்ணயங்கள் IS 13920 ACI 318 கட்டாயம் 135 டிகிரி ஹூக் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே 90 டிகிரியை இந்த IS 13920 என்ன சொல்லுதுன்னா அதை தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி அதுலேருந்து நான் உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த காணொலியில் நான் இதன் மூலிமா என்னென்னா, ஒரு சின்ன லிண்டல் வேலையாக, ஒரு லிண்டலாக இருக்கட்டும், ஆல்ரெடி லிண்டல் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அந்த 10D formula, அந்த 10D ஊக்கை வந்து கொடுக்கணும். அதே போல் 4 இன்ச்சு, இப்போ ஒரு 4 இன்ச்சு வாலில் 5 இன்ச்சு காங்கிரீட் நீங்கள் போடுறதா இருந்தாலும் 3க்கு 2 அந்த மாதிரி ஊக்கு அடிக்கிற மாதிரி இருந்தாலும் 3க்கு 2 அல்லது 4க்கு 3, 4க்கு 3 சைஸில் நீங்கள் ரிங் வளைக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஹூக் வந்து உள்ளே உள் பக்கமாக 135 டிகிரி கோணத்தில் கொடுத்து பண்ணுங்க. அது 90 டிகிரி கோணத்தை விட 135 டிகிரி அதிக வலிமையாக இருக்கும் அப்படின்றது நமக்கு ஒப்பீடு சொல்லியிருக்கு. ஸோ அதனால் இந்த 135 டிகிரி கோணத்தில் கண்டிப்பாக நீங்கள் ரிங் வளைச்சி பீம்களாக இருக்கட்டும், காலங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக இதை கடைபிடிங்க. இது ஒரு நல்ல பழக்கம். உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, மற்ற வேலையாளாக இருந்தாலும் சரி, இது ஒரு வலிமையான விஷயங்கள். இது இந்தியாவில் வந்து இதை தர நிர்ணயம் கண்டிப்பாக பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன்.
இதனுடைய பாதிப்புகள் தொடர்ந்து நிறைய காணொலியில் நம்ம தமிழில் எல்லாமே நிறைய இந்த 135 டிகிரி ஹூக் சம்மந்தமான வீடியோக்கள் யூடியூப்பில் நிறைய இருக்குது. நான் இதை பற்றி உங்களோட பேசியிருக்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் நான் நிறையா பல வருடங்கள் நம்ம இதே நம்ம சைட்ல எல்லாம் வந்து நம்ம சரியாக வந்து ஃபாலோ பண்ணுவோம். சில இடங்கள்ல வந்து இது சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல. காரணம் மேஸ்திரிகளோட அலட்சியம், அவங்களுடைய ஈகோ, இதான் நம்ம சொன்னது தான் அங்கே நடக்கணும் அப்படின்ற அந்த தனிப்பட்ட ஈகோ. ஸோ தனிப்பட்ட உங்கள் ஈகோ எல்லாம் நீங்கள் மூட்டை கட்டி வச்சுட்டு சைட்டில் வந்து வேலை செய்கிறப்போ சைட்டில் engineer என்ன சொல்கிறாரோ அதை சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். சைட்டில் டிராயிங் என்ன சொல்லுதோ அந்தபடி வந்து கேட்டு வேலை செய்யணும், தப்பில்லாமல் வேலை செய்யணும் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் பார்க்கலாம். அது என்ன மாதிரியான நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ இது வந்து how to use 60 degree angle crank bar அப்படின்ற டைட்டிலில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த டுட்டோரியல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்றதுனால நான் இதை உங்ககிட்ட பேசியிருக்கேன். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் நான் இன்னும் 2-3 விஷயங்கள் உங்களோடு தொடர்ந்து பேசியிருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி நண்பர்களே.